கற்றல் பேச்சு தொகுதி14சுகாதாரம்பாடம்1 பல்பரிசோதனை. மாணவர்களே, இங்கு 5 படங்கள் காணப்படுகின்றன. நாம் அவற்றை படங்களை பார்ப்போம். மருத்துவர்களும் தாதிகளும் வருகின்றனர். தாதி பல் பரிசோதனைக்கான அட்டையை வழங்குகின்றார். மருத்துவர் பல் சோதனை செய்கின்றார். தலைமை தாதி பல் செட்டின் துணையுடன் விளக்கம் தருகின்றார். மாணவர் தான் கேட்ட அனுபவத்தை வீட்டில் சென்று சொல்கின்றார். உணவு உண்ணும் முறை: கடித்தல், விழுங்குதல், நக்கல், மெல்லல், பருகல், உண்ணல் என 6 வகையாக உள்ளன. தொடர்ந்து நமக்கிட்ட பணி என்ன? குறிப்புகளை துணையாக கொண்டு அனுபவத்தை தொகுத்து கூறுதல். பள்ளியில் பல் பரிசோதனை நாள். மாணவர்கள் பற்களை சோதித்தல், பல் தூரிகையை பயன்படுத்துதல், பெற்றோரிடம் அன்று முதல். இங்கு காணப்படும் சொற்களை கொண்டு நீங்கள் பெற்ற அனுபவத்தை தொகுத்து கூறிட வேண்டும். வாருங்கள், அதற்கு அச்சொற்களை கொண்டு நாம் முதலில் வாக்கியம் அமைத்தால்தான் தொகுத்து கூற இயலும். பள்ளியில் அன்று பல் பரிசோதனை நாள். எங்கள் பள்ளிக்கு பல் மருத்துவரும் தாதிகளும் வருகை புரிந்தனர். மாணவர்கள் தாதியிடமிருந்து பல் மருத்துவ அட்டையை பெற்றனர். மருத்துவர் எங்கள் பற்களை பரிசோதித்தார். அதன் பிறகு தாதி எங்களுக்கு மாதிரி பல்செட் கொண்டு பல் துலக்கும் முறை ஒட்டி விளக்கம் தந்தார். அவர் பல் தூரிகையை பல் துலக்க பயன்படுத்தச் சொன்னார். நான் பெற்றோரிடம் அனைத்தையும் தெள்ளத் தெளிவாக கூறினேன். அன்று முதல் காலை மாலை என இரு வேளைகளிலும் பல் துலக்கினேன். இப்படி நீங்கள் தொகுத்து கூறிட வேண்டும். மாணவர்களே, மீண்டும் மீண்டும் செவிமடுத்து தொகுத்து கூற தயாராக வாருங்கள். நன்றி.